அவர் பெருமை உனக்கு என்ன தெரியும் பையா?
என்ன பெருமை?
100 வீட்டு பங்காளி தெரியுமா அவரு?
அடியில பெரிய ஆளாப்பா?
ஆமா. ஏய், நம்ம விழுப்புரம் மாவட்டம், நம்ம விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வைரம்பேட்டை விஜயின்னு கேட்டா தெரியாத ஆளு கிடையாது.
ஆ ஆமா. ஆ
ஆமா, வைரம்பேட்டை.
ஆ
மோசமான நன்மைக்காவா வைரம்பேட்டை விஜய்னா தெரியாத ஆளே கிடையாது.
தெரியாது.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நாடக கலா ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வைரம்பேட்டை விஜய் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்களுக்கு வாக்கரிசி போட்டுக் கொண்டிருப்பதால் வாக்கரிசி போட
பெருமை யாருக்கு?
அவங்க கையில அடிச்சுக்கிறாடா.
யாரு?
நீ வேற லெவலு.
ஏய், நான் யாரு?
ஆமாங்க, நான் சொல்லி முடிக்கிறா.
நான் யாரு? இது எந்த நாடு?
கேரளா பாடு தமிழ் பாடு.
நீ பேசாத பாரு, நீ பேச, நீ பேசாத. உன் ஆயிரத்துல ஓ காலையில ஓ வாய்க்கு மேல
நீ பூசு போட்டு சாயங்காலம் நின்று நீ சொல்லாடா, நீ கேளடா, நீ கம்முன்னு.
இல்ல. இப்ப பாருங்க யாரு? ஏய் ஏய், நீங்க பேசுங்க.
நீ நில்லுடா.
ஏய், நீங்க பேசுங்க.
அப்புறம் வீட்டுல உங்க அக்கா வத்திய வாழ வெட்டியா இருந்தாரு, அவ வீட்டுல வச்சுக்கிறீங்க.
அப்புறம் என்ன? வீட்டுல தான் வச்சுக்கிறேன்.
ஆட போறப்போ கம்முட்டுமா பையா, அந்த மாதிரி வீட்டுல வச்சுன்னு இருக்க கூடாது.
ஏன் ஏன் என்ன என்ன ஏன்டா
ஊரு மேல ஊரு.
ஊர் மேல ஏன்?
யாரு கேள, இந்த பின்னாடி நிக்கிற சூரவாசக்காரு, அவங்க அக்கா அது மாதிரி தான் வீட்டுல சும்மா கடந்து ஊர் மேல விட்டா இருப்ப.
ஆமா. ஆ
மாசத்துக்கு 3 புள்ள பீத்து கலாசம்.
மாசத்துக்கு 3 ஞாயிற்றுக்கிழமை கூப்பிடுறதுக்கு ஆள் வந்து கூட்டி போறேன்.
ஐயா, உங்க அக்கா அது மாதிரி ஸ்பெஷலிஸ்ட். அது மட்டும் கிடையாது, இந்த ஏரி ஓட்டுல இருந்து அந்த புளிய மரத்தெல்லாம் புளிய மரம் உழுகிட்டீங்க.
நான் உழுகிட்டுமே புளியாங்க.
பட்டு போன புளிய மரத்துல புளிய மரம், பட்டு போன புளிய மரத்துல
30 மூட்டை புளியங்க விட்டுருந்தான். அவங்க அம்மா தாலி இருக்குடா.
எங்க அம்மா தாலி அறுத்துரு. இந்த ஊர் ஓட்டுல ஏரி ஒண்ணு இருந்துச்ச, வத்தி போயிருந்த அதுல மீன் குட்டை கலக்கிட்டீங்க.
ஐயோ, வேற பூச்சி நான் சத்தியமா உன் பொண்டாட்டி தாலியா இருக்கு, வேற பூச்சேன்.
வத்தி போன ஏரியில நீங்க எல்லாம் இருப்பீங்களா இல்ல செத்துருவீங்களாடா? இல்ல ஐயா பேச வச்சு நின்னுங்கிறதால பேசிக்கிறோம்.
ஏண்டா என்ன பேசுன்னு சொன்ன சரி, நீங்க உங்களுக்குள்ளே பேசினா நான் எப்படிதான் பேசுறது?
ஆமா, நீ தானே எங்களை பேசுறான்னா அதான் நாங்க பேசிக்கிறோம்.
அதனால
முக்கியமான பஞ்சாயத்து இது.
அப்படியோ
எப்படியோ
ஏய், நான் யாரு?
நீ யாரு?
எப்படி ஏய், காவலனே காவலனே காவலனே, காவலனே காவலனே காவலனே, ஏய் காவலனே.
எப்படியா பட்டவன்?
என்ன?
இரு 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 நான் இரு.
எனக்கு முன்பாக வர வேண்டியவன் இதுவரையும் கால அவகாசம் வருவாயே.
ஏன் காலதாமதம் கேக்குற? ஏன்டா லேட்டு?
ஒரு நிமிஷம் இரு.
என்ன
இப்ப என்னத்த பாட்டு பண்ணீங்க? பாட்டு
காவலனே காவலனே காவலனே.
அந்த ரெண்டாயிரம் பட்டி அவங்க வேலை கொடுத்து
ஏன் பின்ன அவன் சூரவாசக்காரன் காட்டுறதில்ல அவன் உன்ன இல்லடா, அவனடா.
அந்த காவலுக்கே காவலுங்க.
ஏய், பறித்த முன்னணிக்கு மரணம் தடுக்குமேதோ?
ஐய் அவனடா.
சரக்கு போட்டு மீந்து போச்சு. சரக்கு போட்டு மீந்து போச்சு.
எனக்கு முன்னதாக வந்து மன்னர் வருவான், வருகிறான் வருகிறான் வருகிறான்.
ஆமா. ம். அப்படின்னு நான் சொல்லணுமே, ஏன்னு கேக்குறேன். நான் வந்திருப்பேன், நான் வரதுக்கு முன்னாடி நீ ஏன் வந்துட்ட?
லைவ் போட்டு.
சரி வந்துட்ட விடு. இப்ப ஐயா வராருன்னா ஐயாவை எப்படி வரவேற்கணும்னு கேக்குறாரு பாருங்க. நான் என்னன்றா, ராஜாதி ராஜ ராஜ குலத்திங்க ராஜ மாத்தாண்ட ஏரி கரையாண்ட குளத்தங்கரையாண்ட அந்த வாழ தோப்பாண்ட திருக்கனூர் குமார் ஒயின்சாண்ட எல்லா இடத்தாண்டியும் ஐயா தான்.
குமாரி போதுடா.
எந்த வயசான எந்த வயசான
குமார் ஒயின்சாண்ட
இது எந்த நாடு தெரியுமா?
எந்த நாடுங்க?
அர்த்தகிரி.
அஸ்தகிரி. ம்
என் தம்பி கார்கோடன் ஆளக்கூடியது உதயகிரி.
ம். ஆமா.
இந்த இரண்டு நாடும் அனைவரும் கண்டா கிடு கிடு கிடு
ஆ ஆ. உங்களை யாரும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது.
கண்டு
ஏன்னு கேட்டா நீங்களே தான் ஆட்டிக்குவீங்க, நீங்களே தான் அசைக்குவீங்க.
எங்கிட்ட தான் வேணும்.
ஆமா.
இல்ல
கண்டு இந்த பேர் எனக்கு பிடிக்கல, பேரை மாத்திக்க.
கார்கோடகன்
நீ வேணா கொங்கனா புடுக்கணும் வச்சுக்க, அவன் வேணா மீனனா புடுக்கணும் வச்சுக்கிட்டு கூப்பிடறதுக்கு ஈஸியா இருக்கும்.
எங்களுக்கு என் தம்பியும் நானும் நகையும் சதையும் போல, உடல உயிரும் போல, உள்ளவன் தன் மனமும் போல வாழ்ந்து வருகிறோம்.
ம். ஆ ஆ ஆ. ஆமாங்க, பார்க்கணும்.
தம்பியை பார்க்கணும். ஆயிடுவா.